ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது.
மூவாயிரம். அழகான பெண் குழந்தை மூவாயிரம்.
திண்டுக்கல்லில் வேண்டுதலை நிறைவேற்ற குழந்தைகளை ஏலம் விடும் வினோத திருவிழா. ரூபாய் ஐந்தாயிரத்திற்கு ஏலம் போன பெண் குழந்தை. திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை பின்புறம் உள்ள முத்தழகுப்பட்டியில் முன்னூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான புனித செபஸ்தியர் ஆலயம் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் நான்கு நாள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அன்னதானம் நிகழ்ச்சிகள் இன்று இரவு நடைபெறுகிறது. மேலும் அப்படி நாளை பகல் சபரத்துடன் திருவிழா நடைபெறுகிறது. இன்று காலை முதல் கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என மும்மதத்தை சார்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கானோர் தேவாலயத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை செபஸ்தியார் நிறைவேற்றி கொடுத்தமைக்கு அவருக்கு நன்றி செலுத்தியும் வருகின்றனர். மேலும் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியினர் செபஸ்தியாரிடம் வேண்டுதல் வைத்து குழந்தை பெற்றவுடன் குழந்தையை கோவிலுக்கு கொண்டு வந்து கோவில் நிர்வாகிகளிடம் ஒப்படைத்து அதன் பின் கோவில் வளாகத்தில் ஏலம் விட்டு அவர்களே எடுத்து செல்கின்றனர். குழந்தைகளை ஏலம் விட்டு அவர்களே எடுத்து செல்லும் வினோத திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் இதை பார்த்து பலரும் பல விதமான கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது பார்ப்போருக்கு மேலும் இது பார்ப்போரை பலருக்கும் வியப்பாகவும் இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
மூவாயிரம் ஒரு தடவை, நாலாயிரம், நாலாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ரெண்டு தரம், ஐந்தாயிரம் மூணு தரம். யாரு ஐந்தாயிரம்? ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ரெண்டு தரம், ஐந்தாயிரம் மூணு தரம். யாரு ஐந்தாயிரம்?
காணிக்கையாக வந்து ஆண் குழந்தை ஏலம். கோயில் மதிப்பு நூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எட்நூறு ரூபா, எட்நூறு ரூபா. ஆண் குழந்தை கோயில் வந்த குழந்தை எட்நூறு ரூபா. ஒரு தடவை எட்நூறு ரூபா, ரெண்டு தடவை எட்நூறு ரூபா, மூணு தடவை எட்நூறு ரூபா.
கோயிலுக்கு காணிக்கை வந்த ஒரு ஆண் குழந்தை, கோயிலுக்கு காணிக்கை வந்த ஆண் குழந்தை, கோயில் மதிப்பு நூறு ரூபா, ஒரு ரூபா ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ஒரு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா ஒரு ரூபா, ஒரு ரூபா அறுநூறு ரூபா.